ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். இல்லையெனில் மாயா ஒன்றுமில்லாத ஏழையாக ஆக்கிவிடும். இந்த கண்கள் மிகவும் ஏமாற்றம் தருகின்றன. இவற்றிடம் மிக எச்சரிக்கையாக இருங்கள். யாருக்கு தன்னை பற்றிய அகங்காரம் உள்ளதோ மாயா அவர்களை அதிக விகர்மங்கள் செய்ய வைக்கிறது. போலி அகங்காரம் உள்ளவர்கள் முரளியும் கூட படிக்க மாட்டார்கள். அலட்சியமாக இருப்பதால் மாயா அடி கொடுத்து ஒன்றுக்கும் உதவாதவர்களாக ஆக்கிவிடுகின்றது. யாருடைய புத்தியில் பரசிந்தனையின் விஷயங்கள் உள்ளனவோ அவர்கள் விக்ன ரூபம் ஆகின்றனர். தூய்மையான பரந்தாமத்தில் இருந்துதான் நீங்கள் கீழே இறங்கி வந்திருக்கிறீர்கள். நாம் சிவபாபாவின் நினைவில் இருக்கிறோம் என்றால் சிவாலயம் தொலைவில் இல்லை. தியானமும் யோகமும் முற்றிலும் வேறுபட்டவை. யோகம் என்றால் நினைவு. கண்களை திறந்து கொண்டே நினைவு செய்ய முடியும். டிரான்ஸில் போவது யோகம் என்று சொல்லப்படுவதில்லை. டிரான்ஸில் செல்கின்றனர் என்றால் அது ஞானம் என்று சொல்லப்படுவதில்லை. யோகம் என்றும் சொல்லப்படுவதில்லை. பாபாவின் விதிமுறைப்படி நினைவு இருக்க வேண்டும். டிரான்ஸில் செல்வதற்கு ஒருபோதும் ஆசையே வைக்கக்கூடாது. பாபா உங்கள் அனைத்து ஆசைகளையும் கேட்காமலே நிறைவேற்றி வைக்கிறார். பாபாவின் கட்டளைப்படி நடந்தால் மட்டும் போதும். ஸ்ரீமத்துக்கு விரோதமாக நடக்கக்கூடாது. இப்போதும் கூட ஸ்ரீமத் படி நடக்கவில்லை, பொருட்படுத்தாமல் இருந்தீர்கள் என்றால் பதவி மிக கீழானதாக ஆகிவிடும். ஸ்ரீமத்தின் ஆதாரமில்லாமல் எது செய்தாலும் சேவைக்கு மிகுந்த குந்தகம் விளைவிப்பதாக ஆகும். பாபா உடையவர்களாக ஆகிவிட்டு பிறகு பாபாவிடம் யோகம் வைக்கவில்லை, ஸ்ரீமத்துக்கு விரோதமாக நடக்கின்றனர் என்றால் உடனே விழுந்து விடுகின்றனர். தொடர்பே விட்டு போய்விடுகின்றது. இணைப்பு விடுபட்டு போகின்றது. இணைப்பு விட்டுவிட்டால் சோதித்து பார்க்க வேண்டும். முயற்சி செய்து பாபாவுடன் தொடர்பை இணைக்க வேண்டும். எப்படிப்பட்ட கர்மத்தை நான் செய்கிறேனோ என்னை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள். நான் முரளி படிக்கவில்லை என்றால் மற்றவர்களும் படிக்க மாட்டார்கள். நான் எப்படி துர்க்கதியை அடைவேனோ அதுபோல மற்றவர்களும் துர்க்கதி அடைவார்கள். மற்றவர்களை விழ செய்வதற்கு நான் ஒரு கரி கருவியாகி விடுவேன். ஏதாவது பிரச்சனை என்றால் பாபாவுக்கு ரிப்போர்ட் செய்யுங்கள். சீர்திருத்துவரோ ஒரே ஒரு தந்தை தான். தந்தைக்கு செய்தியை எழுதி கொண்டே இருக்க வேண்டும். வழிகாட்டுதல் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். தவறாக பரமாத்மா சர்வ வியாபி என சொல்லிவிடுகின்றனர். இது ஒரு முக்கியமான பிழையாகும். இந்த காரணத்தினால்தான் இவ்வளவு கீழே விழுந்து விட்டீர்கள். தன்னை பற்றிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். சரீரத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். நாம் ஆத்மா இப்போது போய்க் கொண்டிருக்கிறோம் என்ற நினைவில் இருக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்மா கேட்டது மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.